அதாவது தொழில் செய்கிற இடத்துல வந்து நாம் வந்து உணர்ச்சி வசப்படுறோம், கோவப்படுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதுதான் வந்து நோய்களுக்கு காரணம். ஏன்னா தொழில் என்பது என்னவென்றால் நமது தேவைகளுக்காக, எனது தேவைக்காக நான் தொழில் செய்கிறேன், எனது உணவு தேவைக்காக நான் தொழில் செய்கிறேன், உங்கள் உணவு தேவை தேவைக்காக நீங்கள் தொழில் செய்கிறீங்க, உங்களோட உணவு. அப்போ எதுக்கு நீங்கள் கோவப்படுறீங்க? மற்றவங்ககிட்ட ஏன் கோவப்படுறீங்க? ஏன்னா மற்றவங்களுடைய உணவு தேவைக்காக நீங்கள் இப்போ உழைக்கும் போது தான், மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் போது தான் நீங்கள் கோவப்படுறீங்க. ஏன் வந்து ஒருத்தர் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நீங்கள் திட்டுறீங்க? அங்கே ஏன் சண்டைகள் வருது? இதெல்லாம் ஏன் வருது? வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல ஏன் வந்து கோபங்களை வெளிப்படுத்துகிறோம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம் என்றால், நாம் வந்து நமக்காக வேலை செய்ய, பிறருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். பிறருக்கு தேவை, பிறருக்கு பிறருடைய தேவைகளை உற்பத்தி செய்வதற்காக நாம் வந்து தொழில் செய்கிறோம். எந்த தொழிலும் பாருங்கள், அது பிறருடைய தேவைகளை செய்வதாகத்தான், உற்பத்தி செய்வதாகத்தான் இருக்கும். ஒரு மருத்துவர் வந்து மற்ற நோயாளிகள், பிறர் நோயாளிகள் என்பது யார்? அந்த மருத்துவரின் பார்வையில் அவர்கள் பிறர் தானே. அந்த பிறருக்காக, நோயாளிகளாக இருக்கிற அந்த பிறருக்காக, பிறருடைய உடல் நலத்திற்காக அந்த மருத்துவர் சேவை செய்கிறார். அது மாதிரி ஆசிரியர் பிறருக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறார், அதுவே அவருடைய தொழிலாக இருக்கிறது. அது மாதிரி ஒரு ஓட்டுநர், பேருந்து ஓட்டுநர் பிறரை வந்து மக்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகிறதுக்காக வண்டி ஓட்டுறாரு. இப்படி எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் பாருங்கள், பிறருடைய ஒரு ஒரு உணவகமாக இருக்கட்டும், ஒரு மாய் காய்கறி மார்க்கெட்டு, மக்களுடைய தேவைகள், பிறருடைய தேவைகளுக்காக அவங்க தொழில் செய்கிறாங்க. அதனால தான் நம்ம தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்கள பார்த்து கோவப்படுறோம். நாம் தொழில் செய்கிற இடத்துல நமக்கு கீழே உள்ளவங்கள பார்த்து நாம் ஏன் கோவப்படுறோன்னா, நாம் நம்முடைய செய்கிற தொழில் இருக்குது பாருங்கள், அது மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் மற்றவர்கள் மீது கோவப்படுவதற்கு நமக்கு உரிமை இருப்பதாக நாம் நம்புகிறோம். அதுவும் உண்மைதான். அப்போ நம்ம கோவப்படக்கூடாது, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடாது, அமைதியாக தொழில் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி என்றால், நாம் வந்து பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உற்பத்தி எந்த உற்பத்தியிலும் ஈடுபடக்கூடாது, எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. நாம் செய்கிற தொழில் வந்து பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாம் செய்யக்கூடாது. நாம் நமது தேவைகளை மட்டும்தான் பூர்த்தி செய்வதற்காக நாம் தொழில் செய்ய வேண்டும். பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாம் தொழில் செய்தால் பிறரை பார்த்து கோவப்படுவோம், பிறர்கிட்ட பேசுவோம். பிறர்கிட்ட பேசுவதற்கு அதான் காரணம். ஏன் தொழிலில் வந்து பிறரிடம் பேசுகிறார்கள், பிறரிடம் சிரிக்கிறார்கள், பிறரிடம் கோவப்படுகிறார்கள், பிறரிடம் பணிவாக ஏன் நடந்து கொள்கிறார்கள், பிறரிடம் வந்து ஒரு மதிப்பாக ஏன் நடந்து, இது மாதிரி பிறரிடம் நாம் ஏன் தொடர்பு கொள்கிறோம் தொழில் செய்கிற இடத்தில் அப்படின்னாக்கா, அது காரணம் என்னன்னாக்கா, நாம் பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்கிற தொழில் என்பது பிறருடைய தேவைகளுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு நெசவாளி என்ன பண்ணுறார்? பிறருடைய ஆடைகளை நெய்கிறார். அதனால் அவருக்கு பிறர் மீது கோபப்படுவதற்கு உரிமை இருக்கிறது, வந்து விடுகிறது. இப்படி இயந்திர அறிவியல் உலகம் என்பது பிறருடைய தேவைகளை உற்ப பூர்த்தி செய்வதற்காக உழைத்து கொண்டிருக்கிறது. ஆதலால் தொழில் செய்கிற இடத்தில் பிறர் மீது கோபப்படுவது, பிறரிடம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது, இது அது என்பது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது என்பது இங்கு வந்து கட்டாயமாகி விடுகிறது, நியாயமாகி அது நியாயமாகி விடுகிறது.
அப்போது நம்ம பிறரிடம் உண கோவப்படக்கூடாது, தொழிலில் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்ககிட்ட கூலாக இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா வேலை டென்ஷனுங்கிறது அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். வேலை செய்கிற இடத்துல ஏற்படுற அந்த ஒர்க்கு டென்ஷன் இருக்குல்ல, அதில் நிறைய பிரச்சனை வரும். அப்போ நம்ம கோவமே படக்கூடாது, வேலை செய்கிற இடத்துல கோவமே படக்கூடாது, பிறரிடம் வந்து நம்ம கோவமே படக்கூடாது. அப்படின்னா உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடாது, அமைதியாக நாம் தொழில் செய்ய வேண்டும். தொழில் செய்கிற, ஏன்னா தொழில் என்பது அன்பு பாசம் பெற்ற பாசத்திற்கு இடமில்லாத ஒரு இடம், உறவு முறைக்கு வ இடமில்லாத ஒரு இடம்தான் தொழில் செய்கிற இடம். அப்போ அங்கே வந்து நம்ம மற்றவங்ககிட்ட பேசுகிறத கூட நம்ம தவிர்க்கணும். மற்றவங்ககிட்ட கோவப்படக்கூடாது. அதனால் கோவப்பட்டால் என்ன ஆகும், உடம்பு பாதிக்கும். ஏன்னா நீங்கள் வந்து தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்க மேலே கோவப்படுறீங்கள, அது வந்து உங்கள் உடம்பு பாதிக்கும், உங்களுக்கு நோயை வரவழைக்கும். அதுதான் நம்ம உடம்புல மனித உடலில் நோய் வருவதற்கு அதுவும் ஒரு காரணம், மிக மிக முக்கிய காரணம் வந்து தொழில் செய்கிற இடத்துல நம்ம டென்ஷன் ஆகிறோம்ல, அது நமக்கு நோய் வருவதற்கு மிக முக்கிய காரணம். ஒரு ஆசிரியர் என்ன பண்ணுறார், மாணவர்களை அடிக்கிறார், திட்டுகிறார், கோபத்தை வெளிப்படுத்துகிறார். ஒரு ஒரு காவல் அதிகாரி, ஒரு காவல் ஒரு போலீஸ் என்ன பண்ணுறாரு, குற்றவாளிகளை வந்து அடிக்கிறாரு, திட்டுறாரு. ரொம்ப டென்ஷன், எவ்வளோ பெரிய டென்ஷன் பாருங்கள். அவர் ஒரு போலீஸ்காரருக்கு நாற்பது வயசுனா அதே நாற்பது வயசில் ஒரு குற்றவாளி என்கிற பேரில் அவரை போய் அடிக்கிறாரு, குற்றவாளிகளை அடிக்கிறாரு, திட்டுறாரு. அப்போ அவருக்கு எவ்வளோ எவ்வளோ டென்ஷன் ஆகும், எவ்வளோ பயம் வரும். ஏன்னா அந்த குற்றவாளிகள் வெளியில் வந்து அந்த போலீஸ்காரரை பழி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எவ்வளோ ஆபத்து இருக்குது பாருங்கள். அந்த டென்ஷன் இருக்குல்ல, அந்த அதுதான் நோயை உருவாக்கிறோங்கிறேன். அந்த வன்முறை பயம், அந்த பயம்லாம் போலீஸ்காரங்களுக்கு இருக்கும். அதுதான் நோயை ஏற்படுத்தி விடும். அப்போது தொழில் என்பது என்னவாக இருக்க வேண்டும் என்றால், தொழிலில் நாம் வந்து கோவப்படக்கூடாது, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடாது, அமைதியாக தொழில் செய்ய வேண்டும், யாரோடையும் பேசவே கூடாது. ஏன்னா பேசுகிறதுங்கிறது அன்பு சார்ந்த விஷயம். உங்கள் அன்பை வெளிப்படுத்துவதற்காகத்தான் நீங்கள் பேச வேண்டுமே தவிர, அன்பு இல்லாமல் நீங்கள் பேசுகிற பேச்சில் அன்பு இல்லாமல் இருக்கவே கூடாது, பாசம் இல்லாமல் இருக்கவே கூடாது. பேசுவதற்கு அந்த அளவுக்கு மதிப்பு இருக்குது, பேச்சுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அந்த பேச்சு வார்த்தைகளுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த வார்த்தைகளில் அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், உறவு உரிமையோடு உரிமை இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த பேசணும். உரிமை இல்லாத இடத்தில், அன்பு இல்லாத இடத்தில், பாசம் இல்லாத இடத்தில் பேசக்கூடாது. பாசம் இல்லாத வார்த்தைகளை ப பேசக்கூடாது. பாசம் இல்லாத, அன்பு இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஆனால் வந்து தொழில் செய்கிற இடத்துல நம்ம பேசுகிறோமே, அங்கே தான் உறவு முறைக்கே இடம் இல்லையே, அன்பு பாசத்திற்கே தொழில் செய்கிற இடத்துல இடம் இல்லை அப்படின்னா அங்கெல்லாம் நம்ம பேசுகிறோமே, அப்போ அது மிகப்பெரிய தப்பு. அதனால தான் நோய் வருது. தொழில் செய்கிற நீங்கள் அன்பு இல்லாத வார்த்தைகளை அன்பு இல்லாத இடத்தில், தொழில் செய்கிற இடத்தில் நீங்கள் பேசினால் உங்களுக்கு நோய் வரும். ஏன்னா அந்த இடத்துல அன்பு பாசத்திற்கு இடமே கிடையாது, உறவு முறைக்கு இடமே இல்லை. அந்த இடத்துல போய் நீங்கள் பேசுகிறீங்க, கோவப்படுறீங்க, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறீங்க அப்படின்னா அப்போது உங்கள் உடம்புல நோய் வரதான் செய்யும். நீங்கள் இயற்கைக்கு முரணான ஒரு அணுகுமுறையை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள். அதனால் நீங்கள் வந்து உங்கள் உடம்புல நோய் வரதான் செய்யும். தொழில் செய்கிற இடத்துல கோவப்பட்டாக்கா அது நோய் வரதான் செய்யும். அப்போ தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் கோவமே படக்கூடாது, உணர்ச்சிகளையே வெளிப்படுத்தக்கூடாது, அமைதியாக தொழில் செய்யணும். அப்படின்னா என்ன பண்ணணும்?
நீங்கள் தொழில் செய்கிற நோக்கத்தை மாற்றி போட வேண்டும். பிறருடைய தேவைகளுக்காக தேவைகளை உற்பத்தி பண்ணுறதுக்காக நீங்கள் தொழில் செய்கிறீங்கள, பிறருக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறீர்கள், அதனால் தொ அந்த ஆசிரியர் தொழிலை செய்வது. பிறருடைய ம உடலில் உள்ள நோயை குணப்படுத்துவதற்காக மருத்துவர் வந்து நோய்களுக்கு நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்கிறார். அப்புறம் நெசவாளி பிறருடைய ஆடைகளை நெய்வதற்காக ஆடைகளை தயாரிக்கிறார். ஒரு டெய்லர் என்ன பண்ணுறார், பிறருக்கு தேவையான ஆடைகளை தைக்கிறார். இப்படி பிறரது தேவைகளை நாம் வந்து பூர்த்தி செய்கிற வேலையை நமது தொழிலில் செய்யவே கூடாது. நமது தேவைகளை மட்டும்தான் நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அதுதான் தொ அப்போது அந்த இதை செய்யும்போது நம்ம மற்றவங்க மேலே கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தேவையான உணவை நான் உற்பத்தி செய்கிறேன், பிறருக்கு பிறர் பிறருக்கு தேவையான உணவுகளை நான் உற்பத்தி செய்வதில்லை. அது மாதிரி எனக்கு தேவையான வீட்டை நானே கட்டிக்கொள்கிறேன். எனக்கு தேவையான குடிசையை நான் வீட்டை கட்ட முடியாது, ஆனால் குடிசை கட்டிக்கொள்ளலாம். அப்போது குடிசையை நானே கட்டிக்கொள்கிறேன். எனக்கு தேவையான ஆடைகளை இயற்கையிலிருந்து நானே தயாரித்து கொள்கிறேன். அப்படி பண்ணும்போது நான் பிறரது தேவைகளை நான் எப்போதுமே பூர்த்தி செய்வதில்லை. அப்படிங்கும்போது நான் தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை. தொழில் செய்ய வேண்டிய இடத்துல மற்றவங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை. மற்றவங்ககிட்ட கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த உரிமையும் இல்லை, நியாயமும் இல்லை. அதில் மற்றவங்களோட மற்றவங்க மற்றவர்களிடம் எனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை, நியாயமும் இல்லை. அதை அப்போது வந்து அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நான் மற்றவங்ககிட்ட பேசாமல் தொழில் செய்வேன். எனது தேவைகளை மட்டுமே நான் உற்பத்தி செய்வதற்காக நான் வந்து தொழில் செய்யும்போது நான் மற்றவங்ககிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை. அமைதியாக தொழில் செய்து விடுவேன். அதன் மூலம் என்ன ஆகுதுனாக்கா, என் உடம்புல நோய் வராது, என் உடம்பு அமைதியாக இருக்கும், என் மனசு அமைதியாக இருக்கும். எனக்கு அந்த தொழில் செய்கிற இடத்துல உள்ள அந்த டென்ஷன் வந்து எனக்கு இருக்காது. அப்போ அதுதான் தேவை. நமக்கு எது தேவை அப்படின்னா, நமக்கு வந்து நமது உடம்பில் நோய் வரக்கூடாது, நமது உடம்பு அமைதியாக இருக்க வேண்டும், நமது மனசு அமைதியாக இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதானே முக்கியம். மற்றவர்களுக்காக நாம் உழைப்பதா முக்கியம்? நமது உடலில் ஆ உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் எதை கடைபிடிக்க வேண்டுமோ அதை கடைபிடிக்க வே கடைபிடிக்கின்ற அந்த துணிச்சல் நம்மக்கிட்ட வரணும், அந்த தெளிவு நம்மக்கிட்ட வரணும். நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு சேவையாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம உடல் நலனை கெடுத்து கொண்டு மற்றவங்களுக்கு சேவையாற்றுகிற அந்த தியாகம் நமக்கு தேவையில்லை. அந்த அது ஒரு முட்டாள்தனம் தான். அதை வந்து மனித உயிரினங்கள் இப்போ உணர்ந்துக்கிட்டு வராங்க. மற்றவர்களுக்காக நமது தனிப்பட்ட சந்தோஷத்தை, தியாகத்தை, ஆரோக்கியத்தை தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணணுமா, வேலை செய்கிற இடத்துல அமைதியாக தொழில் பார்க்கணும். எதுக்காக மற்றவங்கள போட்டு வேலை வாங்கிக்கிட்டு, அவங்கள போட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு, அவங்கள போட்டு திட்டிக்கிட்டு, அவங்க மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு, அப்போது எதுக்கு அதெல்லாம் தேவை? அது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னா, மற்றவருடைய தேவைகளை நம்ம உற்பத்தி செய்கிறோம். அதனால் மற்றவர்கள் மீது கோவப்படுவதற்கு நமக்கு உரிமை வந்து விடுகிறது, அதில் நியாயம் வந்து விடுகிறது. ஆனால் தொழில் செய்கிற இடத்துல அன்பு கிடையாது, பாசம் கிடையாது, உறவு முறைக்கு அங்கே இடமே கிடையாது, நட்பு கிடையாது, எதுவுமே அங்கே கிடையாது. அன்பு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், அன்பு இல்லாத இடத்துல வந்து தொழில் செய்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, அன்பே இல்லாத இடத்துல, உறவு முறையை உறவு முறைக்கே வாய்ப்பு இல்லாத இடத்துல நம்ம மற்றவர்கள் மீது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம், மற்றவர்களை திட்டுகிறோம், மற்றவர்களிடம் பேசுகிறோம். இப்படி இந்த மாதிரியான அணுகுமுறை தான் நம்ம உடம்புல நோய் வந்ததுக்கே காரணம். உடம்பு வந்து அந்த தொழில் செய்கிற இடத்துல வர்ற கோபம் இருக்குல்ல, அதை தாங்கிக்க முடியல, இந்த நரம்புகளால் தாங்கிக்க முடியல. தொழில் செய்கிற இடத்துல உறவுமுறையை கடைபிடித்தால் கூட அதை தாங்கிக்காது இந்த உடம்பு. நீங்கள் நட்பை கடைபிடிக்கிறீர்கள், தொழில் செய்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒரு நட்பு, ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கீங்க, அது கூட அந்த உடம்பு நரம்புகளால் தாங்கிக்காது. இடம் பொருள் ஏ இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்போந்தான் நரம்பு மூளையெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். தொழில் செய்கிற இடத்துல போய் நீ லவ் பண்ணுறது, அதுவும் ஆண்கள் பெண்கள் ஒன்றாக வேலை செய்வது, இது இன்னும் பெரிய முட்டாள்தனம். ஆண்கள் பெண்கள் ஒன்றாக வேலை செய்வது, காதலிப்பது, காமத்திற்கான வாய்ப்புகளை தேடுவது. தொழில் செய்கிற இடத்துல காம துறவரம் என்றால் என்னவென்றால் தொழில் செய்கிற இடம்தான். துறவரத்திற்கான இடம் எதுன்னா தொழில் செய்கிற இடம்தான். முற்றிலும் துறந்து விட வேண்டும். முற்றும் துறந்த இடம்தான் தொழில் செய்கிற இடம். தொழில் செய்கிற இட இடத்தில் அனைவரும் துறவிகளாக வேலை செய்ய வேண்டும். குடும்பம், அன்பு, பாசம் எல்லாத்தையும் நீங்கள் துறந்து விட வேண்டும். துறந்து ஒரு துறவிகளாக ஒவ்வொருவரும் தனித்தனியாக வேலை செய்ய வேண்டும். பேசவே கூடாது. அந்த அளவுக்கு பிறரிடம் பேசக்கூடாது, பிறரை பார்க்கக்கூடாது, பார்க்கணுங்கிற ஆசையும் வரக்கூடாது, பிறரிடம் பேசணுங்கிற ஆசை வரக்கூடாது, தொழில் செய்கிற இடத்துல பகிர்ந்து உண்ணக்கூடாது. இதெல்லாம் இயற்கை விதிமுறை. தொழில் செய்கிற இடத்தில் கடைபிடிக்க வேண்டிய, பிறரை தொடக்கூடாது. இப்படி தொழில் செய்கிற இடத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் உள் இயற்கை விதிமுறைகள். இதெல்லாம் இயற்கை விதிமுறைகள். இதெல்லாம் எங்கே கடைபிடிக்கப்படும் என்றால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு தொழில் செய்கிற இடத்தில், அதாவது பொது உடைமை நடைமுறைப்படி அவர்கள் வாழ்வார்களேயானால், நான் வடிவமைத்த அந்த ஊரில் இயற்கையோடு இணைந்த இணைந்து வாழ்கிற மக்கள் வாழ்வார்களேயானால் அந்த ஊருக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அங்கே அப்படி தான் அந்த நான் சொல்லுகிற அந்த விதிமுறையை அவர்கள் பின்பற்றினால்தான் அவர்கள் அங்கே அமைதியாக வாழ முடியும். தொழில் செய்கிற இடத்துல நீ யாரையும் பார்க்காத, யார்கிட்டையும் பேசாத, யாரையும் தொடாத, யார்கிட்டையும் பகிர்ந்து உண்ணாத. தொழில் செய்கிற இடத்துல சாப்பிடாமல் இருக்கிறது கூட நல்லது. தண்ணி வேணால் குடிச்சிக்கோ, பசியோடு தான் உழைக்கணும். ஏன்னா உழைப்பது, தொழில் என்பது உணவிற்காக தான். உணவு என்பது தவிர்க்க முடியாத தேவை. தொழில் செய்வதற்கான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணம். அதுதான் அடிப்படை காரணம். அதனால் பசியோடு வேலை செய்யணும். அப்போ தான் வந்து உழைப்பது என்பது, தொழிலில் உழைப்பது என்பது உணர்வுபூர்வமாக அது மாறும். அதனால் வந்து இப்படி நாம் ஏன் வந்து தொழில் செய்கிற இடத்துல தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அதற்கு முற்றிலும் மாறாக, இயற்கை விதிமுறைக்கு மாறாக முற்றிலும் செயற்கை விதிமுறையை அடிப்படையாக கொண்டு நாம் இன்று தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். அதுவே நமது உடலில் நோய்கள் வருவதற்கு காரணமாகிறது. மனித உயிர்கள் மீது வெறுப்பு வருவதற்கும் அதான் காரணம். ஏன்னா யாருன்னே தெரியாது, அவன் சொந்தக்காரனும் கிடையாது, அண்ணனும் கிடையாது, அப்பாவும் கிடையாது, மாமாவும் கிடையாது, தங்கச்சியும் கிடையாது, அக்காவும் கிடையாது. அவன் நம்முடைய மேலதிகாரியான், அவன் மேனேஜரான், அல்லது நம்முடைய மேலதிகாரியான், அவர் நம்ம மேலே கோவப்படுவார். நம்மளோட சின்ன பையனாக இருப்பான், அவன் நம்மளை பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பான். ஏன்னா அவர் மேலதிகாரியாமா, அவர் நம்மளை பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பார். அப்போது நம்ம இந்த மனுஷங்க மேலே வெறுப்பு வருவதற்கு இந்த தொழிலில் தொழிலில் நாம் கடைபிடிக்கிற அந்த நடைமுறை உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது, பிறரிடம் கோவப்படுவது, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. ஏன் மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே வெறுப்பு அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, உங்கள் மேலதிகாரி உங்களை பிடிச்சி திட்டுறாரு, அவருக்கு உங்களுக்கும் எந்த உறவுமுறையும் கிடையாது. அவர் அண்ணனோ அப்பாவோ தம்பியோ யாருமே கிடையாது. ஆனால் அவர் உங்களை பிடிச்சி திட்டிகிட்டு இருப்பார். உங்களோட வயசு சின்னவராக இருப்பார், உங்களை விட அதிகமாக படிச்சிருக்காரு, திறமை அதிகமாக இருக்குன்றனால உங்களுக்கு மேலதிகாரியாக இருந்தால் அவர் உங்களை திட்டிகிட்டு இருப்பார். அடிக்கிற கொடுமைலாம் நடந்திருக்கும். வேலை வாங்கு வேலை செய்கிற இடத்தில் அடிக்கின்ற கொடுமைகள்லாம் கடந்த காலங்களில் நடந்தது, இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால தான் மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு வெறுப்பு. மனுஷங்க அழிஞ்சால் மனுஷங்களுக்கே சந்தோஷம். மனுஷங்களுக்கு ஒரு அழிவு வரும்போது மனுஷங்களே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அதை எதிர்பார்க்குறாங்க. மனுஷங்க அழிஞ்சு போகணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த தொழிலில் உள்ள அடிமைத்தனம் தான் காரணம். தொழிலில் வந்து அதுவும் கொஞ்ச நேரம் வேலை வாங்குறது கிடையாது, ஆறு மணி நேரம் வேலை வாங்குறது கிடையாது, எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் கொத்தடிமைகளாக வேலை வாங்குகிறார்கள். கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் வேலை வாங்குகிறார்கள். சில இடத்துல வேலை வாங்குறாங்க, உணவு கொடுக்க மாட்டாங்க. இங்கேருந்து அவங்க வந்து வேலை செய்கிறவங்க வீட்டிலேருந்து உணவு எடுத்துகிட்டு போகணும். அங்கே அங்கே வந்து உணவு தர மாட்டாங்க. கொஞ்சம் சம்பளம், நிறைய நேரம் வேலை, முரட்டுத்தனமாக வேலை, இப்படி ஏமாத்துறாங்க. இதனை அப்புறம் வந்து முதலாளி வந்து ஒரு தொழில் நிறுவனத்தில் நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க நூறு பேர் வந்த நூறு பேரோட உழைப்பினால் வந்த லாபத்தை அந்த முதலாளி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இப்படி தொழில் தொழிலில் உள்ள அடிமைத்தனம், தொழிலில் வந்து முதலாளிகள் வந்து தொழிலாளர்களை ஏமாற்றுவது, இதனால்தான் இந்த மனித உயிர்களுக்கு ம மனித உயிர்கள் மீது வெறுப்பு, மனுஷங்களுக்கு மனுஷங்க மீது வெறுப்பு. மனுஷங்க வந்து நல்லவங்க கிடையாது, ஏமாத்துறாங்க. எளியவர்களை ஏமாற்றுகிறவர்கள் மனித உயிர்கள். மண் மனுஷங்க வந்து நல்லவங்க கிடையாது, அதனால் அவங்க அழியணும் அப்படின்னு சாபம் விடுறாங்க. சாபம்தான் இங்கே அழிவை கண்டு ரசிக்கின்ற மனோபாவம் மக்களுக்கு ஏற்படுவதற்கு காரணமாகிறது. மனுஷங்க அழிவதை மனுஷங்களே ரசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க, வரவேற்கிறாங்க. இந்த உலகமே அழியணும், இயந்திர அறிவியல் உலகமே அழியணும்னு நினைக்கிறாங்க. என்னை போல் இப்போ நான் நினைக்கிறேன்ல, நான் மட்டும் நினைக்கல, இந்த உலகமே அப்படி தான் நினைக்கிது. இயந்திர அறிவியல் உலகம் அழிய வேண்டும் என்று நினைக்கிறது. நாசமாக போட்டோம் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுகிறவர்களின் கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். அதனால் வந்து இயந்திர அறிவியல் உலகம் இந்த மாதிரி அடிமைத்தனத்திற்கு, மனுஷங்க மேலே உள்ள வெறுப்பு இருக்குல்ல, இந்த மனுஷங்க அழியணும் அப்படிங்கிற அந்த அந்த விருப்பம் இருக்குல்ல, அழிவை விரும்புகிற அந்த விருப்பம் என்பது கடைசியில் எங்கே போய் நிற்கிதுன்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே இப்படி மனுஷங்க மாறினதுக்கு என்ன காரணம்? இயந்திர அறிவியல் உலகம்தான் காரணம், பணம் தான் காரணம், சொகுசான வாழ்க்கை முறை தான் காரணம், இந்த வாகனங்கள் தான் காரணம், இந்த புகழ், அளவுக்கு அதிகமான புகழ், அளவுக்கு அதிகமான பணம், அடிமைத்தனம், சொகுசாக வாழ்வதற்கு தேவைப்படுகிற அடிமைத்தனம், அடிமைகள், இதெல்லாம் தான் காரணம். இந்த இதற்கு காரணமாக, இந்த மாதிரி காரணமாக இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகமே அழிந்து போக வேண்டும், புதியதொரு உலகம் பிறக்க வேண்டும் என்கிற ஒட்டுமொத்த உலக உலகில் உள்ள பெரும்பாலான மக்களின் ஆசையைத்தான் நான் வந்து பூர்த்தி செய்து வைத்திருக்கிறேன். ஆசையைத்தான் நான் அவர்களுக்கு தகவல் சொல்கிறேன். மக்களே, மகிழ்ச்சியாக இருங்கள். இன்னும் இருபது வருடங்கள் பொறுமையாக இருங்கள். தற்போது உள்ள இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்னும் இருபது வருஷத்தில் முடிவுக்கு வரப்போது, அழியப்போகுது. உங்கள் ஆசை நிறைவேறப் போகிறது. தலைமுறை தலைமுறையாக இந்த மக்களின் ஆசை நிறைவேறப் போகிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் முடிவுக்கு வரப்போகிறது. மனித மனித உயிர்கள் விடுதலை அடையப் போகிறார்கள். இப்போ கடந்த காலங்களில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, குற்றங்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாலியல் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வறுமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் எவ்வளோ சாபம் விட்டுருப்பாங்கல்ல, இந்த இந்த மனுஷங்கள்லாம் மனுஷங்க மேலே அவங்களுக்கு எவ்வளோ வெறுப்பு இருந்திருக்கணும். எங்கேயோ ஒருவர் நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க, ஆனால் ப பெரும்பாலான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்ருக்காங்க, குற்றங்களால் வறுமையால் பாதிக்கப்பட்டுட்ருக்காங்க. அப்படிப்பட்டவங்களாம் சாபம் விட்டு சாபம் விட்டுருப்பாங்க தானே. அவர்களால் வந்து வாழ்நாள் முழுவதுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்ந்திருக்காங்க. வறுமை, நோய்கள், இப்படி குற்றங்கள் குற்றங்களால், வன்முறைகளால், பாலியல் வன்முறைகளால், விபச்சாரங்க விபச்சாரத்துக்கு தள்ளப்பட்டு இப்படி வெவ்வேறு கோணங்களில் நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் சாபம் விட்டுருவாங்க, சாபம் விடுவாங்கள்ல, இந்த உலகம் அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, மனுஷங்க அழிஞ்சு போகணுன்னு சாபம் விடுவாங்கள்ல. அவங்க நோய்களுக்கு என்ன காரணம், அந்த குற்றங்களுக்கு என்ன காரணம்? குற்றங்களுக்கு காரணமாக, நோய்களுக்கு காரணமாக, வறுமைகளுக்கு காரணமாக இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிந்து போக வேண்டும் என்று எல்லாருமே விரும்பியிருப்பாங்க. கடந்த காலங்களில் போரில் செத்தானே, கை வெட்டு போட்டு, கால் வெட்டு போட்டு, கால் வெட்டுப்பட்டு, கால் மார்பில் வந்து கத்தி பாஞ்சி அநியாயமாக செத்துருப்பானே, அவங்க அவங்கெல்லாம் சாபம் விட்டுருப்பாங்கள்ல. அவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி நான் சாவதற்கு காரணமாக இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிந்து போக வேண்டும் என்று அந்த அந்த அவ அந்த அவர்கள் யோசிச்சிருப்பாங்கள, அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்கள, அந்த ஆசை தான் நிறைவேறுகிறது. அந்த ஆசை தான் அவர்களுக்குத்தான் நான் இந்த தகவல்களை சொல்கிறேன். அப்போது காலங்காலமாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக, மூவாயிரம் ஆண்டுகளாக அந்த உலகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் அதன் பயணத்தில் எவ்வளோ கொடூரமான அழிவுகளை இந்த மனித உயிர்கள் சந்தித்திருக்கு, கொடூரமான இன்னல்களை, கொடூரமான இன் துன்பங்களை சந்தித்திருக்கிறது. அப்போ அவர்களெல்லாம் சாபம் விட்டுருப்பாங்களா, அந்த சாபம் தான் இப்போ நிறைவேறுது. இன்னும் இருபது வருஷத்தில் நிறைவேறுது. அவர்களுக்கு நான் நல்லதொரு தகவல்களை சொல்கிறேன். இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழியப் போகிறது. அந்த சந்தோஷத்தை தெரிவிக்கின்றவனாக நான் இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் இருபது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் இது அழிய தொடங்கும், அழிய விரைவில் அழியும். அதன் பிறகு மனித விடுதலை, ம விடுதலை அடைந்த மனித உயிர்கள் வாழப்போகிற அந்த உலகம், இயற்கையோடு இணைந்த முல உலகம், இயற்கையோடு கலந்து வாழ்கிற அந்த உலகம், அதற்கான வடிவமைப்பு அதை உருவாக்கி உருவாக்குகிற பணியில் நான் இன்னும் முற்று பெறவில்லை. மனதில் இருக்கிறது, மனதில் இருப்பதை காகிதத்தில் கொண்டு வர வேண்டும். அப்புறம் புத்தகமாக அச்சிட்டு உங்கள் கையில் நான் கொடுக்க வேண்டும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருங்கள்.
சாதியால், மதங்களால், நிறவெறியால் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் அவமானப்படுத்தப்பட்டிருப்பாங்க இந்த இயந்திர அறிவியல் உலகில். இந்த சாதி, மதம், இதெல்லாம் நிறவெறி, இதெல்லாம் உருவாவதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம், அதன் ஏற்றத்தாழ்வுகள் இதுதானே இதுதானே காரணம். அப்போ அவர்களுக்கு நான் சொல்கிற நற்செய்தி தான் இது. அவர்களெல்லாம் எல்லாருமே இன்றைக்கி உயிரோடு இருப்போம். ஆனால் அவர்கள் வந்து இறந்து போய், ஆனால் அந்த இறந்து அவர்களது சாபம், அவருடைய குமுறல்கள் அதர் அது வந்து இப்போ நிறைவேறுது. அதற்காக அந்த செய்தி, அவர்கள் நற்செய்தியை அவர்களுக்கு நான் சொல்கிறேன், அவர்களது தலைமுறைகளுக்கு நான் சொல்கிறேன். இயந்திர அறிவியல் உலகம் அழியப் போகிறது என்ற அந்த நற்செய்தியை நான் அந்த தலைமுறைக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். ஸோ அதை அதை சொல்லுகிற முதல் மனிதனாக நான் இருக்கிறேன். அப்புதியதொரு உலகமும் பிறக்கப் போகிறது என்கிற அந்த நற்செய்தியையும் நான் சொல்லிக் கொள்கிறேன்.